ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ரெசிபி வீடியோ, முதல் ரெசிபி வீடியோ. ஸோ இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன் பார்த்தீங்கன்னா ghee rice and chicken gravy. Ghee ரைஸ்க்கு என்ன செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன் தேவையான அளவு. அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் குக்கரில் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து நான் விசில் யூஸ் பண்ண போகிறதில்ல, பட் விஸ் குக்கர்லேயே தம் மாதிரி யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துக்கிறேன். இப்போவே எல்லா கீ நான் சேர்க்க மாட்டேன். ஸோ யூஸ்வலாக வந்து தம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்குவேன். ஸோ அதனால் இப்போ அடிஷ்னலாக ஒரு கீ. ஸோ ஆயில் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், கீ ஒரு ஸ்பூன். ஸோ ஆயில் சேர்த்து கீ மெல்ட் ஆகிற வரையிலும் வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போ கீ வந்து மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து என்னென்னா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஜீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பட்டை வகையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பிரிஞ்சி இலை, நட்சத்திரம். ஸோ அந்த பட்டை வகையெல்லாம் வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ பட்டை வகையெல்லாம் வந்து இப்போ சேர்த்து அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையிலும் வெயிட் பண்ணுவோம். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஸோ ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஏ ஸோ வெங்காயத்தை வந்து சேர்த்து நல்லா வதக்குறோம் அந்த எண்ணெயில். ஸோ லைட்டாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் அப்போ தான் வந்து நல்லா வதங்கும். கீ ரைஸை பொறுத்தவரையிலும் நம்ம பிரியாணி மாதிரி கலர் சேஞ்ச் ஆக தேவையில்லை. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னா கீ ரைஸோட கலர் வந்து டிஃபர் ஆகிடும். நம்ம கீ ரைஸ் வந்து மில்க் ஒயிட்டில் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஆனியன் வந்து சால்ட்டை இமீடியட்டாக சேர்த்து சால்ட்டு சேர்த்தோம் அப்படின்னா தான் வந்து அந்த தீஞ்சு கருகி போகாமல் ஸோ ஒயிட்டாகவே இருக்கும் ஆனியன் வதங்கணும். ஸோ நல்லா அதுக்காக சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். ஸோ கீ ரைஸை பொறுத்தவரை நம்ம பிரியாணி மாதிரி ஒரு ஒரு இப்போ ஆனியனை கட் பண்ணி நம்ம வந்து சட்டி அடுப்பில் வச்சுட்டு கூட நம்ம மற்ற திங் வேலையெல்லாம் பார்க்கலாம் பிரியாணிக்கு. பட் கீ ரைஸ்க்கு அப்படி கிடையாது. கீ ரைஸ்க்கு வந்து நம்ம எல்லா திங்ஸையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு குயிக்காக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ ரொம்ப குயிக்காக டக்கு டக்குன்னு நம்ம இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கிட்டே இருக்கணும் நம்ம அடு அடுப்பில் சட்டி வச்சோன்னா. ஸோ இப்போ ஆனியன் போட்டு வதங்கினதுக்கப்புறம் ஸோ நம்ம இமீடியட்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்துக்கணும். டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால தான், ஏன்னா ரொம்ப வந்து கிரேவி வந்து கலர் ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் கிடையாது. பிரியாணிக்கு தான் அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். ஏன்னா அப்போ தான் பிரியாணியோட கலர் வந்து நல்லாயிருக்கும். பட் இதுக்கு அப்படி தேவையில்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, இது வந்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா கிட்டே சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு கீ ரைஸ்க்கு வேறு எதுவும் நம்ம வந்து சில்லி பவுட்ரு அது மாதிரி சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ இந்த பச்சை மிளகாயில் உள்ள காரம் தான் நமக்கு. ஸோ அதனால் அதை ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பட் இந்த பச்சை மிளகா இங்கே யூகேல இங்கே கிடைக்கிற பச்சை மிளகா அவ்வளோ ஸ்பைஸியாக இருக்காது. ஸோ ரொம்ப காரம் இருக்காது. இது நம்ம ஊரில் இப்போ உள்ள மிளகானா கொஞ்சம் காரம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பொடியாக நறுக்கி இருக்கிற புதினா கொத்தமல்லியில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதை எண்ணெயில் கொஞ்சம் வதங்க விட்டோம்னா ஸோ அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீதி கொஞ்சம் தம் போடும்போது ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை போட்டு நான் கொஞ்சம் நல்லா அதை வதக்கி விட்டுக்கிறோம். நல்லா வதங்கட்டும். அதெல்லாம் நம்ம கிளறி விட்டுக்கிட்டு இருக்கலாம். இப்போ வந்து அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக, ரொம்ப நாள் மீன்ஸ் ஒரு டூ வீக்ஸ் அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக அதில் கொஞ்சம் ஆயில், சால்ட் அண்டு டர்மரிக் மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் ஃப்ரிட்ஜில். ஸோ தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகாது. இது எதுவுமே ஆட் ஆகாமல் நம்ம வச்சு ஆட் பண்ணாமல் சேஞ்ச் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஸோ அது வந்து ஒரு மாதிரி க்ரீனிஷாக சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஆயில், தண்ணி ஆட் பண்ணாமல் ஆயில், சால்ட் அண்ட் மஞ்சத்தூளை ஆட் பண்ணி அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அதே அப்படியே இருக்கும். ஃப்ளேவர் அண்டு கலர் எதுவுமே மாறாது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் பிள்ளை பிள்ளைங்களை வச்சுட்டு நான் சமைக்கிறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே செஞ்சு வச்சுக்குவேன், நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்டே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கோம். நல்லா வதங்கட்டும். அடுத்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்க த தக்காளி. ஸோ இதுக்கு வந்து தக்காளி வந்து கம்பல்சரி எல்லோரும் போடணுங்கிறது கிடையாது. ஏன்னா கீ ரைஸ்க்கு வந்து க மோஸ்ட்லி போட மாட்டாங்க. பட் நான் வந்து ஒரே ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக.
ஸோ இதில் அந்த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் போட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இது வதங்குற டைமில் நம்ம வந்து தேங்காய் பால். ஸோ நான் நான் இங்கே வந்து யூகேல வந்து எங்களுக்கு நம்ம ஃப்ரெஷ் தேங்காய் வந்து எடுக்க முடியாது. அப்படியே எங்களுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் இருந்தாலும் அது கொஞ்சம் நல்ல முத்தின காயாக இருக்கிறதுனால பால் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். பட் இங்கே வந்து டின் கோகோனட் மில்க் இருக்கும். ஸோ அதில் வந்து நான் இப்போ எந்த கப்பில் அரிசி எடுத்துருக்கனோ அந்த கப்பில் வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். திக், அது ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ அதுலேருந்து இப்போ நான் வந்து ஆறு கப்பு அரிசி யூஸ் பண்ண போகிறதுனால அதில் வந்து ஒரு ஏழு கப்பு தண்ணி, அதில் ஒரு கப்பு வந்து தேங்காய் பால். ஸோ மீதி ஆறு கப்பு வந்து தண்ணி. ஸோ மொத்தம் ஏழு கப்பு. ஆறு கப்பு அரிசிக்கு வந்து ஏழு கப்பு தண்ணி நான் வந்து அளவுக்கு எடுத்து நான் வந்து பாலோட தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணி தான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து வெங்காயம் தக்காளி வதங்குற கேப்பில் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா டக்குன்னு வெங்காயம் தக்காளி வதங்கணும். ஏன்னா அது ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த தண்ணியை ஊற்றி பால் தேங்காய் பால் தண்ணியை ஊற்றி ஸோ இது வந்து கொதி வரட்டும். ஸோ சால்ட்டு வந்து நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் சால்ட்டு வ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிடணும்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ சால்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் கம்மியாக இருக்குன்ட்டு இப்போ போட்டோம்னா அரிசி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் பத்தாமல் போகும். ஸோ அப்போ நமக்கு சால்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஸோ இப்போ வந்து தண்ணி கொதிக்கட்டும். இது ஏன் கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்குன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் போட்ட மஞ்சத்தூள்னால கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்குது. நம்ம அதில் வந்து நம்ம நார்மல் இஞ்சி பூண்டு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒயிட்டாக இருக்கும் கீ ரைஸு. ஸோ அந்த கேப்பில் நம்ம வந்து அந்த குக்கரை வேறு ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம அந்த தண்ணி கொதிக்கிற டைமிங்கில் நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ கடாய் என்ன செ கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஸோ அதில் வந்து காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு நாலு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி அளவில் தான் வந்து கீ ரைஸும் சிக்கன் கிரேவியும் பண்ணுறோம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு இங்கே வந்து நம்ம பெரிய வெங்காயம் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த அது வதங்குறதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் நான் விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் இருக்கும். ஸோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். நம்ம கீ ரைஸ்க்கு ஜீரகம் யூஸ் பண்ணோம் இல்லையா, இதுக்கு வந்து சோம்பு சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் பட்டை வகைகள் நம்ம கீ ரைஸ்க்கு சேர்த்த மாதிரி பிரிஞ்சி இலை, நட்சத்திர சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, ஸோ அதெல்லாம் சேர்த்துக்கிறோம்.
சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ப்ளஸ் கருவேப்பிலை ஒரு கொத்து. இங்கெல்லாம் கருவேப்பிலை நம்ம ஊரில் மாதிரி கருவேப்பிலை ரொம்ப தாராளமாக யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வந்து ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலையே நம்ம ஊர் காசுக்கு அரௌண்ட் நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் இரநூறுவா கூட விற்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அளவாக தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ கருவேப்பிலை வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இதில் கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கினதுக்காக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து வதக்கி விடலாம். ஸோ வெங்காயம் இதில் வதங்கிட்டு இருக்கும்போது அங்கே கீ ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம கீ ரைஸ் வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப நேரம்லாம் அரிசி ஊற வைக்க மாட்டேன். ஸோ ஆறு கப் அரிசி எடுத்து த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அதாவது அந்த தண்ணி ஊற்றின உடனே நான் இந்த த ரைஸை எடுத்து கழுவி வச்சுருவேன். நான் அதுக்கு முன்னாடிலாம் ஊற வைக்க மாட்டேன். நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கோஹினூர் பாஸ்மதி ரைஸ். ஸோ இதுக்கு வந்து இந்த அளவு தண்ணி, அதாவது ஒன்றுக்கு ஒன்றே கால் அளவுங்கிற அளவு தண்ணி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கழுவி தண்ணியை வடித்து வச்சா போதும். நம்ம ஊற தண்ணியில் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவை நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பொல பொலன்னு நல்லா ரைஸ் வெந்து வரும். ஸோ இப்போ வந்து தன் நான் ஆல்ரெடி வந்து அரிசி கழுவி வச்சுருந்ததை அதில் போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு உப்பெல்லாம் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம். உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் ஸோ அதனால் அடிஷ்னலாக உப்பு எதுவும் போடலை. ஸோ ஆனியன் போட்டு வதக்கும் போது ப்ளஸ் அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருந்த உப்பு ரெண்டுமே சேர்த்து இப்போ இந்த ரைஸ்க்கு போதுமான அளவாக இருக்குது. ஸோ அதனால் நான் அடிஷ்னலாக எதுவும் உப்பு போடலை. ஸோ இப்போ ரைஸ் போட்டாச்சு. அதில் அதை கொஞ்சம் அந்த பக்கம் வெந்துகிட்டு இருக்கட்டும். ஸோ இப்போ இங்கே வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கலாம். ஜஸ்ட் நான் வந்து குக்கர்லேயே வந்து தம் பிரியா தம் பிரியாணி எப்படி செய்வோம் அந்த மாதிரி தான். நான் குக்கரை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறது கிடையாது, விசிலும் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு நல்லா வருது. ஸோ அதனால் நான் இந்த மெத்தட் இப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறது. ஸோ இந்த இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி அதுலேயே தேவையான மசாலா எல்லாமே, ஸோ உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டு அதிலே மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே போட்டு அதிலே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி வாஷ் பண்ண உடனே அதை போட்டு நான் ஊற வச்சுட்டு தான் மற்ற நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ அதனால் அது நல்லா மேரினேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் சிக்கனில் இந்த மசாலாலாம் இறங்கி கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் காரத்துக்காக.
இதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த சிக்கனில் ஆல்ரெடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதனால் இதில் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு வெங்காயத்தோட வதக்கிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து மர இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. ஸோ அதோட கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியாச்சு. இந்த கே மீன் டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே கீ ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட்டு தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் அதை ஒரு கிளறு, நடுவில் கொடுத்த கரண்டியை கிளறாமல் ஸோ ஓரத்தில் கொடுத்து கிளறணும் அப்படின்னா அரிசி உடையாமல் இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ வந்து அடுப்பை நான் மீடியம், ரொம்ப லோ ஃப்ளேமுக்கு, ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து தம் போடலாம். இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட நெய்யை வந்து போட்டுட்டு மீதி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கொஞ்சம், அதில் பு புதினா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து மேலே தூவிட்டு இதில் தம் போடுறது என்னென்னா, நான் வந்து பர்னர் வந்து ரொம்ப ஸ்மால் பர்னர் இருக்கும் இல்லையா, இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது மீடியம் பர்னரில் இருக்குது இப்போ குக்கரை. ஸோ அதை வந்து ரொம்ப ஸ்மால் பர்னருக்கு மாற்றிட்டு அதை வந்து ரொம்ப லாஸ்ட் சிம்மில் வச்சுட்டு ஜஸ்ட்டு மூடியை மட்டும் எடுத்து மூடி விடுவேன். ஆனால் விசில் போட மாட்டேன். ஸோ விசில் போடாமல் ஜஸ்ட்டு மூடியை மட்டும் மூடி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரலும் அந்த சிம்லேயே வச்சுருந்தோம். அந்த ரொம்ப ஸ்மாலாக இருக்கும் இல்லையா பர்னர், அதில் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு ரொம்பலாம் நம்ம மெனக்கெட தேவையில்லை தம் போடுறதுக்கு. நார்மலாக நான் பிரியாணிக்கு செய்யும்போது கூட இந்த மெத்தட்லேயும் செய்வேன். ஸோ இந்த மாதிரி குக்கரில் செய்யும்போது. இப்போ கீ ரைஸ் வந்து தம் போட்டாச்சு. இப்போ சிக்கன் கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி விட்டுருக்கு. இந்த சின்ன பர்னரில் தான் வந்து தம் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். வந்து நம்ம வச்சுருக்க இப்போ ரைஸ்க்கும் தண்ணிக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வரும் கீ ரைஸ். ஆக்சுவலாக பிரியாணியை விட இந்த கீ ரைஸு வச்சு இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா சிக்கன் மசாலாலாம் போட்டு, இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா இந்த சிக்கனை வந்து அதில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நல்லா கொதிக்க நல்லா வேகட்டும் சிக்கன். ஒரு மினிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது நல்லா சிக்கன் வேகட்டும். ஏன்னா நான் வந்து கிரேவி மாதிரி தான் செய்கிறேன், குழம்பு மாதிரி செய்யலை, ஜஸ்ட் கிரேவி மாதிரி. ஸோ இதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போது கீ ரைஸ் ரெடி ஆகிருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கா.
ஜஸ்ட் ஓரத்தில் கொடுத்து கரண்டி கொடுத்து ஜஸ்ட் கிண்டி விடணும். நல்லா நடுவில் போட்டு கிண்டினோம்னா அரிசி உடஞ்சிரும். ஸோ நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கு. நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக நல்லா நெய் வாசமாக சூப்பரான கீ ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பாஸ்மதி ரைஸ் வந்து எல்லா ரைஸும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ ஒவ்வொரு ரைஸ்க்கும் தண்ணி வந்து சில ரைஸ்க்கு வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படும், சில ரைஸ்க்கு கம்மியாக தேவைப்படும். ரொம்ப நேரம் சில ரைஸ் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த ரைஸ் நான் ஊற வைக்கவே இல்லை. ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்கிற டைமில் வாஷ் பண்ணி க தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தேன், அவ்வளோதான். இதை நான் தண்ணி ஊற்றிலாம் ஊற வைக்கல. இப்போ எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குது பாருங்கள். அந்த நான் வச்ச தண்ணிக்கும் அதுக்கும் கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது ஒரு இன்னொரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து இது ரெடி ஆகிடும். ஸோ கேமரா நான் ஃபோன் நானே கையில் வச்சுட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிவிட்டு குக் பண்ணுறதுனால கொஞ்சம் வீடியோஸ் வந்து கிளியராக இருக்காது. இதுதான் ஃபஸ்ட் வீடியோ. ஸோ போக போக நான் பெட்டராக வீடியோ கேப்சர் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். ஆக்சுவலாக குக்கிங்கில் நான் ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்ட்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக நான் ஜஸ்ட் யூகே வந்து த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆக போகுது. ஸோ இங்கே வந்து தான் நான் வந்து ப்ராப்பராக குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஜஸ்ட் என்னென்ன லேர்ன் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இம்ப்ரூவைஸ் பண்ண முடியும், பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களோட கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். ஸோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் வெந்து கரெக்டாக வந்துருச்சு. ஸோ புதினா கொத்தமல்லியை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு என் பொண்ணு தான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்ல போகிறாங்க. பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. அவங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி டேஸ்ட்டு.
நல்லா இருக்கா டேஸ்ட்டா? ம்,
அம்மா,
எம்மியாக இருக்கு. ஆ, நீங்கள் சொல்லுங்கள். ம், yummy yummy Mridul, yummy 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 yummy. ம்.